இன்றைக்கி சூப்பரான டிப்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் சொல்ல போகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த அருவா வீடியோ ஸ்டார்டிங்கில் எப்படி இருக்குது, எண்டில் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே டிஃப்ரெண்ட் தெரியும். வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டிலலாம் அருவா வந்து ஷார்ப்பாக இல்லை அப்படின்னா நாங்கள் வந்து கடையில் கொடுத்து சாணம் பிடிக்க மாட்டோம். இந்த மாதிரி ஒரு மரக்கட்டையில் மண்ணள்ளி வச்சு இந்த அருவாவை ரெண்டு பக்கமும் மாற்றி மாற்றி இப்படி தீட்டினோம் அப்படின்னாலே அது வெள்ளையாக பளபளன்னு இருக்கும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா ஷார்ப்பாகவும் ஆகிடும். இந்த அருவாளில் இரும்பு கறை படிஞ்ச மாதிரி இருக்கும்ல, அது அப்புறம் முனையில் தொட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஷார்ப்பாக இல்லாமல் மங்கு மாதிரி இருக்கும். அந்த மாதிரி அருவாலாம் இந்த மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களால் பார்க்க முடியும்.